திருமணங்கிறது குழந்தை பெத்துக்கிறதுக்குங்க திருமணமாங்க? குழந்தைதான் முக்கியம்னா எதுக்கு திருமணம்?
அந்த குழந்தை பெத்தி கூட இந்த பெத்தா அந்த விட்டுட்டு ஒரு பால் கூட ஒரு ரூபாய் கொடுத்தது இல்லை மேடம்.
சார் மேம் அது கூட கேட்குறாங்க மேம். உன்னை நான் குழந்த பெற்றுக்கு தான் கல்யாணம் பண்ணேன், குழந்த வேணும்னு. அந்த குழந்தைய குத்துரு நீ, உனக்கு எவ்வளோ பணம் வேணும், நீ ஆறு மாதம் என் பொண்டாட்டி வரா, நீ போயிடு, உனக்கு எவ்வளோ பணம் வேணும், குழந்தைய மட்டும் குத்துரு. அஞ்சு மாதம் ஆயிடுச்சு மேம் நான் வீட்டுக்கு வந்து அம்மா வீட்டுக்கு. இவர் என்னை அடித்து நான் அடித்து இங்கே மண்டை வீங்கி போய் அடிச்சு அனுப்பிச்சிட்டாரு மேம். என் பொண்டாட்டி வர ஆறு மாதத்துல நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கு தலை பஞ்சாயத்து பண்ணி ஃபோனில் என்னென்னு கேட்குறாங்க மேம்.
அவங்க
ஏன்ப்பா இந்த பொண்ணை அடிச்சேன்ச்சா, நீ என்ன பேச்சு பேசுன, மொண்டாட்டி வரமாட்டா தானே சொன்னேன் இன்னைக்கு, நீ ஏன்ப்பா இந்த பொண்ணை அடிச்சேன்னா? நான் வேணும் தான் அடித்தேன், நான் நடக்கட்டும் நடக்கட்டும்.
சரி, இப்போ உங்களுக்கு அந்த பொண்ணு ஒரு அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குல்ல, அப்போ
ஆமாம், இப்போ அஞ்சு மாதம் ஆகுது.
பிறந்தது இல்ல, கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்ல.
ஆமாம்.
பொறுமையாக இருந்து இப்போ ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையே இப்போ நிற்கிது.
ஆ, நீங்க மட்டும் அவசரப்பட்டதுனால ஒரு பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுல்ல.